அனைவருக்கும் வணக்கம். PGTRB வரலாறு என்ற தலைப்பில் நாம் இன்றைக்கு நூறு வினாக்களை காணலாம். இன்றைய முதல் கேள்வி, டேஷ் நூற்றாண்டுகளுக்கு இடைப்பட்ட காலமே இடைக்காலம் என்று அழைக்கப்படுகிறது. இதற்கு சரியான பதில் எட்டு முதல் பதினெட்டு, எட்டு முதல் இந்த பதினெட்டாம் நூற்றாண்டு வரை உள்ள காலமே வந்து இடைக்காலம் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து இரண்டாவது கேள்வி, பிரதிகாரர்கள் மரபினை தோற்றுவித்தவர் யார்? இதற்கு சரியான பதில் சி முதலாம் நாகப்பட்டர் என்பது சரியானது. அடுத்து மூன்றாவது கேள்வி, தர்மபாலர் புகழ்மிக்க பல்கலைக்கழகத்தை டேஷ் என்ற இடத்தில் நிறுவினார். இதற்கு சரியான பதில் விக்ரமசீல பல்கலைக்கழகம் என்பது சரியானது. அடுத்த நான்காவது கேள்வி, சௌகான் மன்னர்களின் மிக முக்கியமான மன்னர் டேஷ் சௌகான். நான்காவதுக்கு சி பிருத்திவிராஜ் சௌகான், குறிப்பாக மூன்றாம் பிருத்திவிராஜ் சௌகான். அடுத்து ஐந்தாவது கேள்வி, பாரமரர்களின் தலைநகராக டேஷ் விளங்கியது. இதற்கு சரியான பதில் சி தாரா என்பது சரியானது. அடுத்த ஆறாவது கேள்வி, ராஜபுத்திரர்களின் தோற்றம் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏழு சூரிய குலம் அப்புறம் சந்திர குலம் அப்படின்ட்டு அழைத்து கொண்டார்கள். அடுத்து ஏழாவது கேள்வி, அவந்தியை ஆட்சி செய்தவர்கள் யார்? இதற்கு சரியான பதில் சி பிரதிகாரர்கள் என்பது சரியானது. எட்டாவது கேள்வி, பாலர் மரபை தொடங்கியவர் யார்? இந்த பாலர் மரபை தோற்றுவித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பி கோபாலர் என்பது சரியானது. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, டெல்லி நகர் உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? இதற்கு சரியான பதில் சி கிபி எழுநூத்தி முப்பத்தி ஆறு. அடுத்து பத்தாவது கேள்வி, குத்புதீன் ஐபக்கால் தோற்கடிக்கப்பட்ட சந்தேல மன்னர் யார்? இதற்கு சரியான பதில் பி பாரமால். பாரமால் என்பவர் தோற்கடிக்கப்பட்டார். அடுத்து பதினொன்றாவது கேள்வி, கந்தரிய மகாதேவர் ஆலயத்தை கட்டியவர்கள் யார்? இதற்கு சரியான பதில் சந்தேலர்கள் என்பது சரியானது. அடுத்து பனிரெண்டாவது கேள்வி, சிசோதயர்களின் தலைநகரம் எது? இதற்கு சரியான பதில் ஏ சித்தூர் என்பது சரியானது. அடுத்து பதிமூணாவது கேள்வி, தாராவில் சமஸ்கிருத கல்லூரியை நிறுவியவர் யார்? இதற்கு சரியான பதில் பி ராஜா போஜ். அடுத்து பதினான்காவது கேள்வி, ராஜபுத்திரர்கள் போற்றி வளர்த்த சமயம் எது? எதுனா சி ஹிந்து சமயம்.
அடுத்து பதினைந்தாவது கேள்வி, ராஜதரங்கிணி என்னும் நூலை எழுதியவர் யார்? இதற்கு சரியான பதில் சி கல்லானார் என்பது சரியானது. அடுத்து பதினாறாவது கேள்வி, விருபக்ஷர் ஆலயமானது டேஷ் கோயிலை போல கட்டப்பட்டுள்ளது. இதற்கு சரியான பதில் கைலாசநாதர் கோயிலை போல கட்டப்பட்டுள்ளது. அடுத்து பதினேழாவது கேள்வி, ராஷ்டிரகூடர்களின் ஆட்சி டேஷ் காலத்தில் உயர்நிலை அடைந்தது. இதற்கு சரியான பதில் சி துருவன் என்பது சரியான பதில். அடுத்து பதினெட்டாவது கேள்வி, ஹொய்சால மன்னர் விஷ்ணுவர்தனார் தலைநகரை சோசவீர் என்ற இடத்திலிருந்து டேஷுக்கு மாற்றினார். இதற்கு சரியான பதில் ஏ துவார சமுத்திரம் என்பது சரியான பதில். பத்தொன்பதாவது கேள்வி, காகத்தியர் மன்னர் டேஷ் இறப்பிற்கு பின்னர் காகத்திய மரபு முடிவடைந்தது. இதற்கு சரியான பதில் பி வினய விநாயக தேவன். விநாயக தேவன் இவர் இறப்பிற்கு பின்பு காகத்திய மரபு முடிந்தது பத்தொன்பதுக்கு. அடுத்து இருபதாவதுக்கு பதில், மிக சிறந்த யாதவ மன்னர் யார்? இதற்கு சரியான பதில் பி சிங்கனா என்பது சரியான பதில். மிக சிறந்த யாதவ மன்னர். அடுத்து இருபத்தி ஒன்றாவது கேள்விக்கான பதில், பிற்கால மேலை சாளுக்கியரின் ஆட்சி காலம் என்ன? இருபத்தி ஒண்ணுக்கு பி. இதற்கு பதில் வந்து கிபி பத்து முதல் பன்னிரெண்டாம் நூற்றாண்டுகள் வரை பிற்கால மேலை சாளுக்கியர்கள் ஆட்சி காலம். அடுத்து பனிரெண்டாவது கேள்வி, முற்கால மேலை சாளுக்கியர்களின் தலைநகரம் எது? முற்காலத்துல இருந்த தலைநகரம் எது பார்த்தீங்கன்னா சி வாதாபி. அதை அழித்தவர் யாருன்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து இருபத்தி மூணாவது கேள்வி, கீழை சாளுக்கிய மரபை தொடங்கியவர் யார்? இதற்கு சரியான பதில் விஷ்ணு வர்தன். அடுத்து இருபத்தி நான்காவது கேள்வி, சாளுக்கிய மன்னர்கள் போற்றி வளர்த்த சமயம் எது? இதற்கு சரியான பதில் இருபத்தி நாலு சி ஹிந்து மதம் என்பது சரியானது. அடுத்து இருபத்தி ஐந்தாவது கேள்வி, ராஷ்டிரகூடர்களின் ஆட்சி காலம் எப்பொழுது? இதற்கு சரியான பதில் பி கிபி எழுநூத்தி ஐம்பத்தி மூணு முதல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து வரை. இருபத்தி ஆறாவது கேள்வி, ராஷ்டிரகூடர்களின் தாய்மொழி எது? இதற்கு சரியான பதில் கன்னடம். அடுத்து இருபத்தி ஏழாவது கேள்வி, ராஷ்டிரகூடர்களின் கடைசி அரசர் யார்? இதற்கு சரியான பதில் இரண்டாம் கர்கா என்பது சரியான பதில். அடுத்து இருபத்தி எட்டாவது கேள்வி, ராஷ்டிரகூட மன்னன் அமோகவர்ஷன் படைத்த இலக்கியம் எது? இதற்கு சரியான பதில் ஏ கவிராஜ மார்க்கம்.
அடுத்து இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, ஹொய்சால மன்னர்களின் குறிப்பிடத்தக்கவர் யார்? இதற்கு சரியான பதில் பி இரண்டாம் வீர பல்லாலா என்பது சரியான பதில். இருபத்தி ஒன்பது ஹொய்சாலா மன்னர்களின் குறிப்பிடத்தக்கவர் இரண்டாம் வீர பல்லாலா. அடுத்து முப்பதாவது கேள்வி, வாரங்கல் பகுதியை ஆட்சி செய்தவர்கள் யார்? இதற்கு சரியான பதில் ஏ காகத்தியர்கள் என்பது சரியானது. அடுத்து முப்பத்தி ஒன்றாவது கேள்வி, தேவகிரி கோட்டையை நிர்மாணித்தவர்கள் யார்? இதற்கு சரியான பதில் சி யாதவர்கள் என்பது சரியானது. அடுத்து முப்பத்தி ரெண்டாவது கேள்வி, இந்தியாவின் தெற்கு பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? முப்பத்தி ரெண்டுக்கு பி தட்சண பதம் என்று அழைக்கப்படுகிறது. வடக்கு பகுதி உத்தராயணம். முப்பத்தி மூணாவது கேள்வி, பல்லவ அரசர் டேஷ் களப்பிரர்களை வீழ்த்தி பல்லவர் ஆட்சியை தொண்டை மண்டலத்தில் தொடங்கி வைத்தார். இதற்கு சரியான பதில் ஏ சிம்ம விஷ்ணு, அவனி சிம்மன் என்றும் அழைக்கப்பட்டார். அடுத்து முப்பத்தி நாலு, முதலாம் நரசிம்மவர்மனின் பட்டப்பெயர் என்ன? இதற்கு வந்து வாதாபி கொண்டான். ஏற்கனவே கேட்டது, சாளுக்கியர்களின் தலைநகரம் வாதாபியை அளித்ததால். அடுத்து முப்பத்தைந்து, காவிரி ஆற்றின் குறுக்கே கல்லணையை கட்டிய சோழன் யார்? இதற்கு சரியான பதில் பி கரிகால சோழன். முப்பத்தி ஆறாவது கேள்வி, முதலாம் ஆதித்த சோழனின் மகன் முதலாம் பராந்தகன் பாண்டிய மன்னரை தோற்கடித்ததால் டேஷ் என்ற பட்டம் பெயரை பெற்றார். முப்பத்தி ஆறுக்கு சரியான பதில் ஏ மதுரை கொண்டான் என்பது சரியான பதில். அடுத்து முப்பத்தி ஏழு, பாண்டிய பேரரசானது பாண்டிய டேஷ் என அழைக்கப்பட்டது. முப்பத்தி ஏழுக்கு ஏ மண்டலம் என அழைக்கப்பட்டது. பாண்டிய பேரரசானது பாண்டிய மண்டலம் என்று அழைக்கப்பட்டது. அடுத்து முப்பத்தி எட்டாவது கேள்வி, ஆண்டாள் இயற்றிய நூல் எது? இதற்கு சரியான பதில் முப்பத்தி எட்டுக்கு சரியான பதில் பி திருப்பாவை என்பது சரியானது. அடுத்தது முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, தொண்டை மண்டலத்தை தாயகமாக கொண்டவர்கள் யார்? இதற்கு சரியான பதில் பி பல்லவர்கள் என்பது சரியானது. அடுத்தது நாற்பதாவது கேள்வி, சித்திரகார புலி என்று அழைக்கப்பட்டவர் யார்? இதற்கு சரியான பதில் சி முதலாம் மகேந்திரவர்மன் என்பது சரியானது. அடுத்தது நாற்பத்தி ஒன்றாவது கேள்வி, மாமல்லன் என்று அழைக்கப்பட்டவர் யார்? இதற்கு சரியான பதில் ஏ முதலாம் நரசிம்மவர்மன். அடுத்து நாற்பத்தி ரெண்டு, இரண்டாம் நரசிம்மன் அவையில் இருந்த அறிஞர்கள் யார்? நாற்பத்தி ரெண்டுக்கு சி தண்டின் என்பது சரியானது. அவர் எழுதிய நூல் என்ன என்பதை கமெண்ட் பண்ணுங்க.
நாற்பத்தி மூணாவது கேள்வி, கடைசி பல்லவ மன்னன் அபராஜிதனை தோற்கடித்த சோழ மன்னர் யார்? நாற்பத்தி மூணுக்கு சரியான பதில் சி ஆதித்த சோழன், ஆதித்தன். அடுத்து நாற்பத்தி நான்காவது கேள்வி, சோழர்களின் ஆட்சி காலம் எது? இதற்கு சரியான பதில் சி கிபி எட்நூத்தி ஐம்பதுல இருந்து ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஒன்பது வரைக்கும். அடுத்து நாற்பத்தி ஐந்தாவது கேள்வி, மும்முடி சோழன் என்று சிறப்பு பட்டம் பெற்ற சோழ மன்னர் யார்? இதற்கு சரியான பதில் முதலாம் ராஜராஜ சோழன். அடுத்து நாற்பத்தி ஆறாவது கேள்வி, தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயம் கட்டப்பட்ட காலம் எது? இதற்கு சரியான பதில் நாற்பத்தி ஆறுக்கு ஏ கிபி ஆயிரத்தி பத்தில் கட்டி முடிக்கப்பட்டது. அடுத்து ஏழாவது கேள்வி, சோழ நாட்டின் நிர்வாக அடிப்படை அலகு எது? நாற்பத்தி ஏழுக்கு பி. இதற்கு சரியான பதில் ஊர் என்பது சரியானது. அடுத்து நாற்பத்தி எட்டு, கலிங்கத்து பரணியை எழுதியவர் யார்? இதற்கு சரியான பதில் சி ஜெயங்கொண்டார் என்பது சரியானது. அடுத்து நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி, பாண்டியர்களின் தலைநகரம் எது? பாண்டியர்களின் தலைநகரம் மதுரை. அடுத்து ஐம்பதாவது கேள்வி, முதலாம் பாண்டிய பேரரசின் காலம் என்ன? இதற்கு சரியான பதில் ஏ கிபி ஐநூத்தி ஐம்பதுல இருந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும் முதலாம் பாண்டிய பேரரசின் காலம். அடுத்து ஐம்பத்தி ஒன்னு, எம்மண்டலமும் கொண்டருளிய என்று சிறப்பிக்கப்பட்டவர் யார்? இதற்கு சரியான பதில் பி முதலாம் சடையவர்மன் சுந்தர பாண்டியன் என்பது சரியானது. அடுத்து ஐம்பத்தி இரண்டாவது கேள்வி, முத்துக்குளிக்கும் தொழிலில் சிறந்து விளங்கிய நாடு எது? இதற்கு சரியான பதில் பாண்டிய நாடு. அடுத்து ஐம்பத்தி மூணாவது கேள்வி, முகமது பின் காசிம் டேஷ் மீது படையெடுக்க அனுப்பப்பட்டார். சரியான பதில் சிந்து என்பது சரியானது. ஐம்பத்தி நான்காவது கேள்வி, முகமது கஜினியால் தோற்கடிக்கப்பட்ட சாஹி மரபை சார்ந்த ஹிந்து அரசர் யார்? இதற்கு சரியான பதில் ஐம்பத்தி நாலுக்கு ஜெயபாலர் என்பது சரியானது. அடுத்த ஐம்பத்தி ஐந்தாவது கேள்வி, முகமது கஜினி டேஷ் ஆண்டில் சோமநாதபுரத்தின் மீது படையெடுத்தார். எந்த வருஷம் படையெடுத்தார்னா ஏ கிபி ஆயிரத்தி இருபத்தி ஐந்தில். அடுத்து ஐம்பத்தி ஆறாவது கேள்வி, முதலாம் தரையின் போரில் முகமது கோரியை தோற்கடித்தவர் டேஷ் ஆவார். மூன்றாம் பிருத்திவிராஜ் சௌகான். சி ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒன்னில் தோற்கடித்தார். ஆனா அதுக்கு அடுத்த வருஷம் இவர் தோற்கடிக்கப்படுவார். அடுத்த ஐம்பத்தி ஏழாவது கேள்வி, முகமது கோரியின் படை தளபதி டேஷ் ஆவார். இதற்கு சரியான பதில் ஏ குத்புதீன் ஐபக். அடுத்து ஐம்பத்தி எட்டாவது கேள்வி, இஸ்லாம் மதத்தை உலக மதமாக வளரச் செய்தவர்கள் யார்? இதற்கு சரியான பதில் பி துருக்கியர்கள் என்பது சரியான பதில். ஐம்பத்தி ஒன்பது, முகமது பின் காசிம் படையில் இருந்த வீரர்கள் எவ்வளவு பேர்? எத்தனை? சி இருபத்தைந்தாயிரம் பேர்கிட்ட இருந்தாங்க. அறுபதாவது கேள்வி, தங்க நகரம் என முகமது பின் காசிமால் அழைக்கப்பட்ட இடம் எது? எதுன்னு பாத்தீங்கன்னா பாகிஸ்தான்ல இருக்க இப்போ முல்தான். அடுத்த அறுபத்தி ஒன்னாவது கேள்வி, பாக்தாத் நகரின் மருத்துவமனையில் தரு தலைமை மருத்துவராக இருந்த இந்தியர் யார்? இதற்கு சரியான பதில் ஏ தானா என்பது சரியானது. அடுத்து முகமது கஜினி இந்தியா மீது படையெடுத்த ஆண்டு எது? இதுக்கு சரியான பதில் சி கிபி ஆயிரம். அறுபத்தி மூன்றாவது கேள்வி, முகமது கஜினி இந்தியா மீது டேஷ் முறை படையெடுத்தார். இதற்கு சரியான பதில் பதினேழு முறை படையெடுத்தார். அடுத்து அறுபத்தி நான்கு, முதல் தரையின் போர் நடைபெற்ற ஆண்டு எது? சி கிபி ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒன்னு என்பது சரியானது. அடுத்த அறுபத்தி ஐந்தாவது கேள்வி, முகமது கோரி அரசின் தலைநகரம் எது? இதற்கு சரியான பதில் பி டெல்லி என்பது சரியானது. அடுத்த அறுபத்தி ஆறு, சந்தவார் போர் நடைபெற்ற ஆண்டு எது? இதற்கு சரியான பதில் கிபி ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி நாலு. இது ரொம்ப மிக முக்கியமான போர். அவர் ஜெயச்சந்திரன் என்பவருக்கும் முகமது கோரிக்கும் இடையே நடைபெறும் சந்தவார் போர். அறுபத்தி ஏழாவது கேள்வி, மம்லூக் மரபினை அதாவது அடிமை மரபினை நிறுவியவர் யார்? குத்புதீன் ஐபக். துருக்கிய நாணய முறையை முதல் முதலில் அறிமுகப்படுத்தியவர் யார்? யாருன்னா அவருடைய மருமகன் குத்புதீன் ஐபக்கின் மருமகன் இல்துமிஷ். இந்தியாவின் கிளி என்று அழைக்கப்பட்ட கவிஞர் யார்? இதற்கு சரியான பதில் சி அமீர் குஷ்ரு. எழுபதாவது கேள்வி, சையது மரபினை தொடங்கி வைத்தவர் யார்? இதற்கு சரியான பதில் ஏ கிசிர்கான் என்பது சரியானது. எழுபத்தி ஒன்னு, காபூல் மன்னர் பாபரை இந்தியா மீது படையெடுக்கும்படி அழைத்தவர் யார்? இதற்கு சரியான பதில் சி தௌலத் கான் லோடி. எழுபத்தி ரெண்டு, லால் பக்ஷா என்று புகழப்பட்டவர் யார்? அல்லது லக் பக்ஷா என்று புகழப்பட்டவர் யார்? குத்புதீன் ஐபக். எழுபத்தி மூணாவது கேள்வி, குதுப் மினார் கோபுரத்தை கட்டி முடித்தவர் யார்? யார்னா இல்துமிஷ். எழுபத்தி நாலு, கருணை உள்ளம் கொண்டவர் என்று எனப்பட்டவர் யார்? இதற்கு சரியான பதில் ஜலாலுதீன் கில்ஜி. அடுத்து எழுபத்தி ஐந்தாவது கேள்வி, அலாவுதீன் கில்ஜி அரச பதவியை கைப்பற்றிய ஆண்டு எது? எழுபத்தஞ்சுக்கு சரியான பதில் ஏ கிபி ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஆறு. அதுல இருந்து ஆயிரத்தி முன்னூத்தி பதினாறு வரைக்கும் ஆட்சி புரிவார் அலாவுதீன் கில்ஜி. தென்னிந்தியா மீது படையெடுத்த அலாவுதீன் கில்ஜியின் படை தளபதி யார்? இதற்கு சரியான பதில் மாலிக் கஃபூர். எழுபத்தி ஏழாவது கேள்வி, தலைவரி என்பது என்ன? இதற்கு சரியான பதில் ஜிசியா. எழுபத்தி எட்டாவது கேள்வி, தைமூர் டெல்லியை கைப்பற்றிய ஆண்டு எது? கிபி ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு.
அடுத்து எழுபத்தி ஒன்பதாவது கேள்வி, லோடி மரபின் சிறந்த அரசர் யார்? இதற்கு சரியான பதில் சிக்கந்தர் ஷா லோடி. எண்பது, சுல்தானின் வெளியுறவுத்துறை அமைச்சர் எவ்வாறு அழைக்கப்பட்டார்? சி திவானி ரிசாலத். எண்பத்தி ஒன்னாவது கேள்வி, முதலாம் பானிபட் போர் நடைபெற்ற ஆண்டு எது? கிபி ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறு என்பது சரி, பி. எண்பத்தி இரண்டாவது கேள்வி, விஜயநகர பேரரசு தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு எது? கிபி ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஆறு. எண்பத்தி மூணாவது கேள்வி, ஹரிகரர் மற்றும் புக்கரால் பணியாற்றிய புக்கர் சகோதரர்கள் பணியாற்றிய ஹொய்சால அரசர் யார்? எண்பத்தி மூணுக்கு ஏ மூன்றாம் வீர பல்லாளர். எண்பத்தி நான்காவது கேள்வி, விஜயநகர பேரரசின் புகழ்மிக்க அரசர் டேஷ் ஆவார். இதற்கு சரியான பதில் எண்பத்தி நாலுக்கு சி கிருஷ்ணதேவராயர் என்பது சரியானது. எண்பத்தி அஞ்சு, ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஏழில் தக்காணத்தில் ஏற்படுத்தப்பட்ட முஸ்லிம் பேரரசு டேஷ் ஆகும். இதற்கு சரியான பதில் பாமினி பேரரசு. எண்பத்தி ஆறு, டேஷின் பாதுகாவலராக முகமது கவான் இருந்தார். இதற்கு சரியான பதில் மூன்றாம் முகமது ஷா. எண்பத்தி ஏழாவது கேள்வி, விஜயநகர பேரரசின் தலைநகரம் எது? இதற்கு சரியான பதில் சி ஹம்பி என்பது சரியானது. அடுத்து எண்பத்தி எட்டாவது கேள்வி, கிருஷ்ணதேவராயர் டேஷ் மரபை சார்ந்தவர். என்ன மரபுனா துளுவ மரபை சார்ந்தவர். எண்பத்தி எட்டுக்கு ஏ. அடுத்து எண்பத்தி ஒன்பதாவது கேள்வி, அஷ்டதிக் கஜங்களில் ஒருவர். இதற்கு சரியான பதில் சி தெனாலிராமன். அடுத்து தொண்ணூறாவது கேள்வி, விஜயநகர அரசின் கடைசி அரசர் யார்? இதற்கு சரியான பதில் தொண்ணூறுக்கு சி ராமராயர், ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஐந்து. தொண்ணூத்தி ஒன்றாவது கேள்வி, கிருஷ்ணதேவராயர் தெலுங்கில் எழுதிய நூல் எது? தொண்ணூத்தி ஒண்ணுக்கு பி ஆமுக்த மால்யதா. அடுத்து தொண்ணூத்தி ரெண்டாவது கேள்வி, பாமினி அரசின் தலைநகரம் எது? எதுனா குல்பர்கா என்பது சரியானது. அடுத்து தொண்ணூத்தி மூன்றாவது கேள்வி, டேஷ் தோன்றிய பக்தி இயக்கமானது இந்தியா முழுவதும் பரவியது. எப்பொழுது தோன்றியதுன்னு பாத்தீங்கன்னா இடைக்காலத்தில் தோன்றியது. அடுத்து தொண்ணூத்தி நான்காவது கேள்வி, சங்கராச்சாரியார் கேரளாவில் உள்ள டேஷ் என்ற இடத்தில் பிறந்தார். தொண்ணூத்தி நான்கு ஏ காலடி. இந்த தால்வண்டி என்ற இடத்துல தான் சீக்கிய மதத்தை தோற்றுவித்த குருநானக் அவர்கள் பிறந்திருப்பார், தால்வண்டி. அடுத்து தொண்ணூத்தி ஐந்து, குருநானக் நிறுவிய மதம் சீக்கிய மதம். அடுத்தது தொண்ணூத்தி ஆறு, துளசிதாசர் எழுதிய நூல் எது? இந்த துளசிதாசர் என்பவர் எழுதிய நூல் ராமசரித மனாஸ். அடுத்து தொண்ணூத்தி ஏழாவது கேள்வி, சூஃபி இயக்கம் ஆரம்பமான இடம் எது? இதற்கு சரியான பதில் சி பாரசீகம் என்பது சரியானது. தொண்ணூத்தி எட்டு, வட இந்தியாவில் பக்தி இயக்கத்தை பரப்பியவர் யார்? இதற்கு சரியான பதில் சி ராமானந்தர்.
அடுத்து தொண்ணூத்தி ஒன்பதாவது கேள்வி, ஆழ்வார்களில் ஒருவர் யார்? அதுவும் குறிப்பா பெண் ஆழ்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ ஆண்டாள் என்பது சரியானது. அடுத்து நூறு, பிரம்மம் என்ற தலையாய சக்தியை உண்மை என்றவர் யார்? பிரம்மம் என்ற தலையாய சக்தியை உண்மை என்றவர் யார்? யார்னா பி சங்கராச்சாரியார். நன்றி.